ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் வடபுதுப்பட்டியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடாக இருக்குது. வீடு கட்டி மூணு வருஷம் ஆகுது. கிழக்க பார்த்த வீடாக இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோட இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூமாக இருக்குது. ரெண்டு ரூம் பெட்ரூம் இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு கிச்சன் இருக்குது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு வெராண்டா மாதிரி இருக்குது. ஸோ பாத வசதியெலாம் பார்த்திங்கன்னா பஸ் போகிற தார் ரோட்லேருந்து நாலாவது வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தண்ணி வசதி போர் தண்ணி வசதியும் இருக்குது, நல்ல தண்ணி வசதியும் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஏ டு இசட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள். இந்த இடத்த பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.